நமச்சிவாய. சிதம்பர கோவிலின் ஆருத்ரா கொடியேற்ற நிகழ்வு பொதுவாக மற்ற கோயில்களில் இல்லாத அளவுக்கு ஒரு சிறப்பான ஒரு கொடியேற்ற நிகழ்வு தான் சிதம்பரத்தில் நடைபெறுவது. அது என்ன மற்ற கோயில்களில் இல்லாத சிறப்பு என்றால், இந்த கொடியேற்றத்தை நாம் காண்டாலே நமக்கு வாழ்வில் ஏற்றம் முன்னேற்றம் ஏற்படும். அதை எப்படி நம்ம பார்த்த உடனே நம்மளுக்கு அப்படி ஏற்படும் அப்படி என்னென்றால், அந்த கொடியேற்றத்தை பார்ப்பதற்கு என்றே ஒரு வழிமுறை இருக்கிறது. அது என்ன என்றால், இந்த கொடியேற்ற நாளன்று சிதம்பரம் சிதம்பரத்தை சுற்றியுள்ள கிராமத்தில் உள்ள மக்கள் எல்லாம் வந்து அந்த சிதம்பர ஆலயத்தில் உள்ள கிழக்கு கோபுரம் முன்பு பத்தி கொளுத்தி சூடமேற்றி ஒரு வழிபாடு செய்து அந்த தேரோடக்கூடிய வெளிப்பிரகாரத்தை ஒரு முறை ஒரு சுற்று வந்து கிழக்கு கோபுரம் வழியாக ஆலயத்துள் நுழைந்து அந்த வெளிப்பிரகாரத்தை ஒரு சுற்று வந்து அதற்கப்புறம் உள்ளே அந்த இருபத்தேழு படிக்கட்டு வழியாக உள்ளே இறங்கி அதை ஒரு சுற்று வந்து அதற்கப்புறம் உள்ளிருக்கக்கூடிய பொன்னம்பலம் என்று சொல்லக்கூடிய அந்த நடராஜர் சபையை சுற்றி வந்து அதன் பிறகு வந்து கொடியேற்றும் இடத்தில் வந்து அமர்ந்திருந்து சிவநாமம் செப்பி அங்கேயே அமர்ந்திருக்கும் பொழுது உற்சவ மூர்த்தியாக விளங்கக்கூடிய சோமாஸ்கந்த மூர்த்தி எழுந்தருளாகி நடராஜர் முன் வந்து நடராஜர் கையில் இருக்கும் ஒரு காப்பு மாதிரி ஒரு நூலை அவர் அங்கிருந்து சோமாஸ்கந்த மூர்த்தி என்று சொல்லக்கூடிய மூர்த்திக்கு அந்த காப்பு நடராஜருடைய காப்பை கலட்டி வந்து அவருக்கு கட்டி நடராஜருக்கு காமிச்ச தீபாராதனையை அப்படியே கொண்டு வந்து சோமாஸ்கந்த மூர்த்திக்கு காமித்து அந்த சோமாஸ்கந்த மூர்த்தியே நடராஜராக பாவித்து அந்த நடராஜர் எழுந்து அருளி வந்து கொடிமரம் முன்னே நின்று அதற்கப்புறம் சர்வ மங்கள வாத்தியங்கள் முழங்க எல்லோரும் சிவநாமம் செப்ப இந்த கொடியேற்றம் நடைபெறும். இப்படி ஒரு கொடியேற்றம் வேறு எங்கும் நடைபெறுவதில்லை. அதை இப்படித்தான் பார்க்க வேண்டும் என்ற முறையும் இல்லை. ஆனால் இவை அனைத்தும் சிதம்பரத்தில் இன்று வரை நிகழ்கிறது. காண்பவருக்கு எல்லாம் தருகிறது. நமச்சிவாய.